Hi friends, இப்போ நம்ம இந்த வீடியோல இதை பத்தி தான் பார்க்க போறோம். இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இது ஸ்மார்ட் ஐஆர்விஎம்னு சொல்லுவாங்க. இது பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் கேமராவை ரெக்கார்ட் பண்ற ஆப்ஷன் இருக்கு. இதுல என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு, இதை நாம ஏன் போட்டிருக்கிறோம், இதுல எத்தனை வேரியன்ட்ஸ் இருக்கு, என்னென்ன price ரேஞ்சில் இருக்கு, பிளஸ் இது போக வேற என்ன டேஷ் camera இருக்கு அப்படின்னு நம்ம இப்போ இந்த வீடியோல தெல்ல தெளிவா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஆனா வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணி மேல இருக்கிற ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களை வந்து அடையும். Okay friends, welcome back to our channel Auto Tech. Okay friends, இப்போ car டிரைவ் பண்ணும் பொழுது நம்மளுக்கு நிறைய நேரங்கள்ல எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல உபயோகரமாக இருக்கிறது, அதாவது நம்மளை காப்பாத்துறது எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா camera தான். அதுவும் என்ன camera, டேஷ் camera அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் ஏன் டேஷ் camera அப்படின்னாக்கா, இதுக்கு பேர் வந்து முன்னாடி இருக்கிறது டேஷ் போர்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டேரிங்க்கு முன்னாடி இருக்கிற லே அவுட்டை டேஷ் போர்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் அதை கனெக்ட் பண்ணி தான் டேஷ் camera அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. ஸோ டேஷ் கேமராஸ்ல நிறைய வகைகள் இருக்கு, நிறைய வெரைட்டி இருக்கு, நிறைய மாடல்ஸ் இருக்கு. ஸோ அந்த மாடல்ஸ்ல இப்போ லேட்டஸ்டா வந்த மாடல் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் ஐஆர்விஎம்ஸ். ஸ்மார்ட் ஐஆர்விஎம்ஸ்லயே நிறைய பிராண்ட் இருக்கு. இப்போ நான் போட்டிருக்கிற ஸ்மார்ட் ஐஆர்விஎம்ல புது பிராண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அதாவது புது பிராண்ட் மீன்ஸ் வந்துடுச்சு, ஆல்ரெடி வந்துடுச்சு மார்க்கெட்டுக்கு. ரொம்ப ரிலையபிளான பிராண்ட் எதுன்னு கேட்டீங்கன்னாக்கா மோகோ. இந்த மோகோ ஸ்மார்ட் ஐஆர்விஎம் தான் இப்போதைக்கு இருக்கிற கொஞ்சம் ரிலையபிளான பிராண்ட். இதை விட ஹை ரேஞ்சில் ஹை பிரைஸ்ல ஸ்மார்ட் ஐஆர்விஎம்ஸ் இருக்கு, டேஷ் கேமராஸ் இருக்கு. பட் ஒரு பட்ஜெட்ல போடணும் அப்படின்னாக்கா மோகோ வந்து சூப்பரா இருக்கும். பட்ஜெட்ல இருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் மோகோல ஸ்மார்ட் ஐஆர்விஎம்ஸ் இப்போ அவைலபிளா இருக்கு. இப்போ இந்த ஸ்மார்ட் ஐஆர்விஎம் நான் இப்போ ஜூம்ல காட்டுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பாத்தீங்கன்னாக்கா ஸ்மார்ட் ஐஆர்விஎம். இந்த ஸ்மார்ட் ஐஆர்விஎம் பின்னாடி பாருங்க, அந்த பிராண்டோடைய நேம் போட்டிருக்கு மோகோன்னு. இது எப்போ தயாரிக்கப்பட்டது அப்படின்னாக்கா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தயாரிக்கப்பட்டது. கியூசி வந்து பாஸ் பண்ணியிருக்கு. அதாவது இந்த பிராண்ட் வந்து டெஸ்ட் பண்ணி இருக்கிறாங்க, அந்த டெஸ்டிங்ல பாஸ் ஆயிருக்கு. பின்னாடி பாருங்க, ஓட்ட ஓட்டையா இருக்கு பாருங்க. இந்த ஓட்ட ஓட்டையா இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஸ்பீக்கர்ஸ். நம்ம பேசுறது ரெக்கார்ட் ஆகும், வெளியில நடக்கிற விஷயங்கள் ரெக்கார்ட் ஆகும். வாய்ஸ் ரெக்கார்டிங் இருக்கு இதுல ஆப்ஷன். ஸோ அப்போ வாய்ஸ் ரெக்கார்டிங் ஆகி இதுலயே நம்ம ப்ளே பண்ணி பார்க்கும் பொழுது இந்த ஸ்பீக்கர்ஸ் மூலியமாக ரெக்கார்ட் ஆன வாய்ஸை ப்ளே பண்ணி காட்டும். பிளஸ் இது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா camera. இது வந்து ஃப்ரண்ட் camera. இந்த ஃப்ரண்ட் கேமரால ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதாவது இந்த மாதிரி இந்த மாதிரி right and left, up and down இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரண்ட் கேமராவை. காருக்கு முன்னாடி நடக்கிற விஷயங்களை இதுதான் ரெக்கார்ட் பண்ணுறோம் வித் வாய்ஸோட. ப்ளஸ் அது போக இதுல இந்த ஆப்ஷனும் இருக்கு. இந்த கேமராவை எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னாலும் இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னாக்கா சின்னது பண்ணிக்கலாம். அதாவது உங்களுடைய car சின்னதாக இருக்கு, for example i twenty i ten மாதிரி இருக்கு, கிராண்ட் ஐ டென் மாதிரி இருக்கு அப்படின்னாக்கா நீங்க இந்த மாதிரி சுருக்கிக்கலாம். இல்லை மராசோ இனோவா கிறிஸ்டா அந்த மாதிரி இருக்குனாக்கா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்மளுடைய ரெனால்ட் ட்ரைபருக்கு நான் இப்படி தான் உள்ள தள்ளி வச்சிருக்கிறேன். ஸோ ok, இதுதான் வந்து SMART IRVM. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பட்டன் கொடுத்துருக்குறாங்க ஒரு பட்டன் கொடுத்துருக்குறாங்க இது ரீசெட் பட்டன். இந்த பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணால் ரீசெட் ஆகும். இப்போ நம்மளுக்கு அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணணும்னு தேவை கிடையாது. இது கீழே பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் கொஞ்சம் பின்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து யூஎஸ்பி, இது வந்து இங்கே வந்து மெமரி கார்டு போடுறது, இது ரியர் கேமராக்கான ஆப்ஷன் யூஎஸ்பி. ரியர் கேமராவுடைய அந்த வயரை எடுத்துன்னு வந்து இதில் போட்டோம் அப்படின்னாக்கா காருக்கு பின்னாடி என்னென்ன விஷயங்கள் நடக்குதோ அதெல்லாம் ரெக்கார்ட் ஆகும். இப்போ இந்த மெமரி கார்டு பற்றி பார்ப்போம். இந்த மெமரி கார்டு ரிமூவ் பண்ணணும் எடுக்கணும் அப்படின்னாக்கா இப்படி ப்ரெஸ் பண்ணணும். நகம் இருந்தால் ஈஸியாக எடுத்துடலாம். ok, இதுதான் அந்த மெமரி கார்டு. இந்த மெமரி கார்டுடைய பேர் பாருங்க, சாண்டிஸ்க் சாண்டிஸ்க் எக்ஸ்ட்ரீம் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ஜிபி நான் போட்டிருக்கிறேன், high speed memory card. So இந்த ஸ்மார்ட் ஐஆர்விஎம்ஸ்க்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நார்மல் மெமரி கார்டு போட்டால் அது ஒர்க் ஆகாது. இந்த மாதிரி ஹை ஸ்பீட் மெமரி கார்டு போட்டால் தான் ஒர்க் ஆகும். இது சாண்டிஸ்க் எக்ஸ்ட்ரீம். இதுலேயே சாண்டிஸ்க் எக்ஸ்ட்ரீம் ப்ரோவும் இருக்கு, அது ரேட் அதிகம். நீங்கள் சாண்டிஸ்க்லேயே இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ஜிபி போட்டுட்டீங்க அப்படின்னாக்கா ரொம்ப லாங் வந்து ரெக்கார்ட் ஆகும், டூ லாங் ரெக்கார்ட் ஆகும். சரிங்களா? ok, இப்போ நம்ம இந்த மெமரி கார்டை இதிலே போட்டுடலாம். இந்த பின் தெரியுது பாருங்க, இது மெமரி கார்டு ஸ்லாட்டு, இதில் வந்து நம்ம போட்டுடலாம். இது மெமரி கார்டை போடும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக போடணும். உள்ளே போட்டு இப்படி நகத்தால் இல்லை விரலால் இப்படி நகை இருந்தால் தான் போட முடியும், எடுக்க முடியும். நகத்தால் இப்படி அமுக்கி விடணும். அமுக்கி விட்டால் கிளிக்குன்னு ஒரு சவுண்ட் வரும், உள்ள மெமரி கார்டு உட்காந்துக்கும். ஹை ஸ்பீட் மெமரி கார்டு போட்டால் தான் SMART IRVM ரெக்கார்ட் ஆகும், ஒர்க் ஆகும். ok, இப்போ நம்ம இந்த SMART IRVM காருக்குள்ள செட் பண்ண போறோம். அதை எப்படி செட் பண்ண போறோம்னு நம்ம இப்போ பார்த்தலாம். பட் அதுக்கு முன்னாடி ரியர் கேமராவை நான் காமிச்சிடுறேன். இந்த ஐஆர்விஎம்லேயே இன்பில்ட்டா ஃப்ரண்ட் camera போட்டிருக்கிறாங்க. இப்போ ரியர் camera பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல போட்டிருக்கிறாங்க. இதுதான் ஐஆர்விஎம் உடைய smart camera, sorry back camera. இங்க இது வழியா வயரை எடுத்து அப்படி கொண்டு வந்து C pillar, B pillar and A pillar வழியா அப்படியே மேலே ரூஃப்ல இருந்து கொண்டு வந்து அந்த சென்டர் மிரர் கிட்ட வயர்ஸை கொண்டு வந்திருக்கணும். ஸோ போட்ட camera தான் இங்க இருக்கு. ஓகேங்களா? இப்போ பின்னாடி பாத்தீங்கன்னாக்கா இது போட்டிருக்கிறோம், சன்ஃபிலிம் போட்டிருக்கிறதுனால ரொம்ப பிளாக்கா இருந்துச்சு. அதனால நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா இது மட்டும் சன்ஃபிலிம் இந்த ஏரியால மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ஏரியா கிளியரா இருக்கு. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா பேக் கேமராவை உள்ள போடாம, சில பேர் என்ன பண்ணுவாங்க பேக் camera உள்ள போடாம இந்த மாதிரி வெளியில போடுவாங்க. ஆல்ரெடி நாங்க ஹோல்ஸ் போட்டு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஹோல்ஸ் போட்டு camera செட் பண்ணோம், பட் அந்த அளவுக்கு கிளாரிட்டி இல்லை, ரொம்ப கிளாரா இருந்துச்சு. ஸோ அதனால மறுபடியும் அந்த கேமராவை தூக்கி உள்ளே நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, எந்த camera போட்டாலும் நீங்கள் உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரிவர்ஸ் camera போட்டால் மட்டும் வெளியில ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே ஹோல்ஸ் இருக்கிறதுனால நான் என்ன பண்ணேனாக்கா ஒரு இந்த பைப்புக்கெல்லாம் போடுவாங்க பாருங்க, அந்த ஒரு கம் மாதிரி, அது போட்டு டேப் போட்டு ஒட்டிக்கிட்டேன். ஏன்னா வாட்டர் வாஷ் பண்ணும்போது தண்ணி உள்ளே போகக்கூடாதுங்கிறதுனால.
சரி, ok, நீங்கள் ரிவர்ஸ் camera போடுறீங்கன்னா மட்டும் நீங்கள் இதில் பம்பரில் போட்டுக்கோங்க. ரிவர்ஸ் கேமராவை ரிவர்ஸ் கேமராவை இதில் போட்டுக்கோங்க. Recording camera, smart recording camera, dash camera போடுறீங்க பின்னாடி அப்படின்னால் மட்டும் நீங்கள் இந்த காருக்குள்ளே இந்த இடத்துல போட்டுக்கோங்க. ஓகேங்களா? சரி வாங்க, இப்போ நம்ம உள்ள உட்காந்து பார்க்கலாம் எப்படி இதை செட் பண்ணலாம்னு. ok ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம காருக்குள்ளே ஏறியாச்சு. இப்போ இந்த SMART IRVM இந்த நார்மல் ஐஆர்விஎம்மோட ஜாயின் பண்ண போகிறோம். இது போடுறதுனால இந்த மிரரை நம்ம எடுக்கணும்னு தேவையில்லை. இந்த மிரரோட சேர்த்து இந்த மிரரை ரப்பர் பேண்ட் போட்டு நம்ம கட்டிட போகிறோம். அதற்கு ஏற்கனவே இந்த மோக்கோ பிராண்ட்ல இருந்து இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்டை கொடுத்துருக்குறாங்க. இதை வச்சு நம்ம இந்த மிரரோட ஜாயின் பண்ணிட போறோம். இது எடுக்கணும்னு தேவை கிடையாது. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கரெக்டான டைரக்ஷன்ல போடணும். மோக்கோ வந்து அந்த சைடா, இந்த எம் பாத்தீங்கன்னாக்கா அந்த சைடு, அதாவது ரைட் சைட்ல போற மாதிரியும், இந்த camera பாத்தீங்கன்னாக்கா அந்த சைடு போற மாதிரி. இதோ பாருங்க, இப்படி திறந்தா மோக்கோன்னு கரெக்டா தெரியணும். இதுதான் வந்து கரெக்ட் பொசிஷன். மோக்கோன்னு கரெக்டா தெரியணும் திறந்தா. ஓகேங்களா? ஃப்ரண்ட் camera லெஃப்ட் சைட்ல வரணும். இப்படி வச்சுக்கணும் கைஸ். இப்படி வச்சுட்டு தான் நம்ம போடணும். இப்போ போடுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, இந்த ரப்பர் பேண்ட் இருக்கு இல்லையா, இந்த ரப்பர் பேண்டை இந்த இங்க கொடுத்துருக்குறாங்க ஹூக்கு, இந்த ஹூக்கில் மாட்டிடணும். இப்படி மாட்டி அப்படி இழுத்து அந்த அந்த மிரர் பின்னாடி எடுத்துட்டு வந்து இந்த ஹூக்கில் இப்படி மாட்டிட்டோம் அப்படின்னாக்கா நின்றுடும். ஓகேங்களா? நான் காட்டுறேன் எப்படின்னு இருங்க. இந்த மிரரை கொஞ்சம் சாய்ச்சிக்கலாம். நீங்க இந்த மிரரை இப்படி சாய்ச்சிக்கலாம். சாய்ச்சிட்டு கொண்டு வந்து ம் ஒன் ஒரு சைடு ரைட் சைடு வந்து நம்ம மாட்டியாச்சு. இப்போ லெஃப்ட் சைடுக்கான ரப்பர் பேண்ட் எடுத்து நம்ம மாட்டிடலாம். ok, இப்போ right side and left side நம்ம மாட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கரெக்டாக பேண்ட் அட்ஜஸ்ட் பண்ணணும். ok, பேண்ட் அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. ஸ்லிப் ஆகாது, டைட்டாக பிடிச்சிக்கும், கிரிப் இருக்கு. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போறோம்னாக்கா, ஆல்ரெடி நான் வயர்ஸை கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதோ பாருங்க, இது ரியர் கேமராக்கான வயர். இந்த வயரை இந்த யூஎஸ்பின்னு போட்டுருக்கு பாருங்க, இதுல நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா, இப்படி நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா இந்த ரியர் camera ஒர்க் ஆகும். அடுத்தது இது பாத்தீங்கன்னாக்கா ok, நம்ம ஆல்ரெடி எஸ்டி கார்டை போட்டாச்சு. இப்போ இந்த மிரரை கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ ok, இப்போ இதுக்கான பவர் சோர்ஸ் எங்க இருக்குன்னாக்கா இந்த இடத்துல இருக்கு. இந்த இதுதான் கைஸ் இதுக்கான power source, twelve volt charging charging output. இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த சாக்கெட்டுக்குள்ள இன்புட் பண்ணணும். அண்ட் நம்மளுடைய car இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்கிறதுனால ஃப்ரண்ட்ல சார்ஜிங் சாக்கெட் கிடையாது. செகண்ட் ரோ அண்ட் தேர்ட் ரோல மட்டும் தான் டூ வோல்ட் சார்ஜிங் சாக்கெட் கொடுத்துருக்காங்க. இது ரெனால்ட் ட்ரைபர் டாப் மாடல்ங்கிறதுனால இந்த மாதிரி ரெண்டு இடத்துல மட்டும் கொடுத்துருக்காங்க. அப்போ இப்போ புதுசா வந்திருக்கிற ரெனால்ட் ட்ரைபர்ல பிஎஸ் சிக்ஸ் பேஸ் டூல பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரண்ட்லயும் டூ வோல்ட் சார்ஜிங் சாக்கெட் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்மளுக்கு ஃப்ரண்ட்ல இல்லாததுனால இந்த சார்ஜிங் சாக்கெட்டுக்கான வயரை இந்த வழியா கொண்டு வந்து ஸ்டேரிங் வழியா இப்படி இப்படி எடுத்து இப்படி இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்குறோம். சரிங்களா? இப்போ ஃப்ரண்ட்லேயே இருக்குனாக்கா ரொம்ப ஈஸி, சுலபமா ஜாயின் பண்ணிடலாம். ok, இப்போ நம்ம சாக்கெட்டை உள்ள இன்சர்ட் பண்ணியாச்சு. இப்போ camera ஆன் பண்ணலாம். நீங்க இக்னிஷன் ஆன் பண்ணாலே போதும், camera ஆன் ஆகும். இதுல ஒரு ரெட் கலர் லைட் எரியும். இதுல ஒரு ரெட் கலர் லைட் எரியும். அந்த ரெட் கலர் லைட் எரிஞ்சாலே போதும், நீங்க புரிஞ்சுக்கலாம் சாக்கெட் நல்லா வேலை செய்யுதுன்னு. ok ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம SMART IRVM போட்டாச்சு. இப்போ SMART IRVM உடைய ரியர் கேமராவுடைய டிஸ்பிளே தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து ரியர் கேமராவுடைய டிஸ்பிளே, இது வந்து ஃப்ரண்ட் கேமராவுடைய டிஸ்பிளே. நீங்க இந்த மாதிரி கூட அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பாருங்க, இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வைடா ரெக்கார்ட் ஆகும். இந்த அளவுக்கு வைடா ரெக்கார்ட் ஆகும். இங்க ஃப்ரண்ட் கேமராவுடைய டிஸ்பிளே தெரியும் போது இங்க பக்கத்துல ரியர் கேமராவுடைய டிஸ்பிளேயும் தெரியும். இங்க ரியர் கேமராவுடைய டிஸ்பிளே தெரியும் பொழுது பக்கத்துல ஃப்ரண்ட் கேமராவுடைய டிஸ்பிளே தெரியும். இப்போ இங்க ரெண்டு சைடும், அதாவது front camera plus rear camera, ரெண்டு கேமராவுடைய டிஸ்பிளேயும் இது இதுல தெரியும். இதுல என்னன்னாக்கா ரியர்ல அந்த ஃபிலிம் போட்டிருக்கோம்னு சொல்லி இருக்கிறேன் பாருங்க, சன் ஃபிலிம். சன் ஃபிலிம் போட்டதுனால இப்படி தெரியுது பின்னாடி வியூ. சன் ஃபிலிம் இல்லைனாக்கா இப்போ முன்னாடி இருக்கு பாருங்க, இந்த மாதிரி இங்கேயும் தெரியும். ஸோ சன் ஃபிலிம் நீங்க போடுறீங்க பின்னாடி அப்படின்னாக்கா கொஞ்சம் லைட்டா போட்டுக்கோங்க, டார்க்கா வேண்டாம். இது ஃப்ரண்ட் camera, இது ஃப்ரண்ட் camera ஃபுல்லா தெரியும். இங்க பாருங்க, அந்த ரியர் கேமராவுடைய டிஸ்பிளே தெரியல. இது ரியர் camera ஃபுல்லா, இங்க ஃப்ரண்ட் கேமராவோட டிஸ்பிளே வராது. ஸோ இதுல இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கு. சரிங்களா? அண்டு ரியர் கேமராவுடைய டிஸ்பிளேல பாருங்க, காருக்கு கீழே அந்த ரியர் வைப்பர் அது கீழே என்ன ஆப்ஜெக்ட்ஸ் இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம் வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி. இது வந்து ரியர் camera. நீங்க இதுல ரெக்கார்ட் ஆகிற விஷயத்த மெமரி கார்டை ரிமூவ் பண்ணி ஒரு பென் டிரைவ்ல போட்டு, சாரி ஒரு கார்டு ரீடர்ல போட்டு அதை லேப்டாப்லயோ கம்ப்யூட்டர்லயோ நீங்க போட்டு பாக்குறீங்க அப்படின்னாக்கா நல்லா வைடா தெரியும். இதுல வந்து ஸ்கிரீன் சின்னதா இருக்கிறனால இந்த அளவுக்கு தான் தெரியும். ஸோ நல்லா வைடா ரெக்கார்ட் ஆகும். இப்போ இது ரெக்கார்டிங் மோட்ல இருக்கு. சாரி, இந்த இடத்துல வந்து ரெட் கலரா அந்த ரெக்கார்டிங் ஆப்ஷன் காட்டும். அப்போதான் இது ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்போ இங்க ரெக்கார்டிங் தான் இருக்கு. பாத்தீங்கன்னாக்கா கார்டு எரர் ப்ளீஸ் ஃபார்மேட்டுன்னு போட்டிருக்கு. சரி, ok, நம்ம ஃபார்மேட் பண்ணி பார்ப்போம். ஃபார்மேட்டு.
நான் ஃபார்மேட் பண்ணுறேன். ஃபார்மேட் பண்ணாலும் கார்டு எரர் பிளீஸ் ஃபார்மேட்டுன்னு காட்டுது. அப்போனாக்கா என்ன அர்த்தம்? நீங்கள் கார்டை ரிமூவ் பண்ணி மறுபடியும் இன்சர்ட் பண்ணணும்னு அர்த்தம். இப்போ நான் வந்து கார்டை ரிமூவ் பண்ண போகிறேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் இது ரிமூவ் பண்ணுறது. நகை இருந்தால் தான் ஈஸியாக ரிமூவ் பண்ண முடியும். இப்போ நான் கார்டை வெளியே எடுத்துட்டேன். வெளியில் எடுத்து மறுபடியும் இன்சர்ட் பண்ணுறேன். இன்சர்ட் பண்ணிட்டேன். பார்ப்போம் ரெக்கார்டிங் ஆகுதான்னு. ok, recording ஆக ஆரம்பிச்சிருச்சு. ok ஃப்ரெண்ட்ஸ், ரெக்கார்டிங் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அது எப்படின்னாக்கா இந்த இடத்துல பாருங்க, ரெக்கார்டு அப்படின்னு ஆர்இசி ரெட் கலர் வருதுங்களா, ரெக்கார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ரெக்கார்டிங்கை நம்ம பவுஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இதோ இந்த பட்டன், இதை நீங்கள் டச் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா ரெக்கார்ட் பண்ணுறது வந்து நின்றுடும், ரெக்கார்டிங் வந்து நின்றுடும். இதை நீங்கள் மறுபடியும் கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அங்கே ரெக்கார்டிங் ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இப்போ இதுக்கு பக்கத்தில் பாருங்க, ஹோம் பட்டன் இருக்கு, அதாவது ஹோம் ஆப்ஷன் இருக்கு. இது பக்கத்தில் ஹோம் ஆப்ஷன் இருக்கு. இது வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறதுக்கான ஆப்ஷன். இப்போ ஏதாச்சும் ஒரு நடக்குது, அதை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுக்கணும்னாக்கா கிளிக் பண்ணீங்கன்னாக்கா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கும். அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னாக்கா லாக் ஆப்ஷன் இருக்கு. லாக் ஆப்ஷன், அதுக்கு பக்கத்துல வால்யூம் மியூட் அண்ட் அன்மியூட்டுக்கான ஆப்ஷன். இப்போ நம்ம ஹோம்ல போய் பார்ப்போம். இப்போ ஹோம்ல பாத்தீங்கன்னாக்கா நடுவுல மோக்கோ அப்படின்னு ஒரு பிராண்டோடைய பேஜிங் இருக்கு. கீழே date and time as usual காட்டுது. இந்த இடத்துல car டிவிஆர் பிளேபேக் ஆப்ஷன் இருக்கு. பக்கத்துல பாத்தீங்கன்னாக்கா செட்டிங்ஸ் அண்ட் ஃபார்மேட் இருக்கு. சரி, ok. இப்போ நம்ம car டிவிஆருக்குள்ள போய் பார்ப்போம். car டிவிஆர் அப்படின்னாக்கா ஃப்ரண்ட் camera அண்ட் ரியர் கேமரால என்ன தெரிஞ்சிட்டு இருக்கு, என்ன ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குன்னு நீங்க லைவா பார்க்கலாம். ஸோ இதுதான் car டிவிஆர், இது ரியர் camera, இது ஃப்ரண்ட் camera. நான் ஆஸ் யூஷுவல் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், அதாவது இதுல வந்து இந்த ஆப்ஷன் இருக்கு. ஃப்ரண்ட் கேமராவை இப்படி அட்ஜஸ்ட் பண்றதுக்கான ஆப்ஷன் இருக்கு. பிளஸ் அது போக ஃப்ரண்ட் கேமராவை இந்த மாதிரி மேலே அண்ட் கீழே அண்ட் ரைட்டு அண்ட் லெஃப்ட்டுன்னு அட்ஜஸ்ட் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இந்த மிரர் எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணுமோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் இந்த மேனுவல் ஆப்ஷன் இருக்கு பாருங்க, இதை நீங்க மேலே கீழே கூட இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னாக்கா கேமராவுடைய ஆங்கிள் மாறும். அதாவது கம்பெனியில கொடுத்தாங்க இல்லையா, பின்னாடி இருக்கு பாருங்க அந்த ஐஆர்விஎம், அந்த ஐஆர்விஎம் உடைய அந்த நாபு தான் இது. சரி, ok. இப்போ உங்களுடைய கம்ஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எப்படி ரெக்கார்ட் ஆகணும், எந்த ஆங்கிள் ரெக்கார்ட் ஆகணும்னு நீங்க செட் பண்ணி நீங்க வச்சுக்கோங்க. இப்போ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. சரி, ok, நம்ம ஹோம்க்கு போகலாம். car டிவிஆர் பார்த்தாச்சு. பிளேபேக், பிளேபேக்னா என்ன அப்படின்னாக்கா இதுக்கு முன்னாடி ரெக்கார்ட் ஆயிருக்கும் பாருங்க, அந்த ரெக்கார்டிங்கை திருப்பி போட்டு பாக்குறது. இப்போ பாருங்க
நடக்குது, அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும்னாக்கா கிளிக் பண்ணீங்கன்னாக்கா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கும். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா லாக் ஆப்ஷன் இருக்குது. ஸோ லாக் ஆப்ஷன், அது அதுக்கு பக்கத்தில் வால்யூம் மியூட்.
ஸோ இப்போ நீங்க கேட்டுட்டு இருப்பீங்க இந்த ஸ்மார்ட் ஐஆர்விஎம்ல வீடியோ வித் ஆடியோ ரெக்கார்டிங் எப்படி இருக்குன்னு. ஆடியோட குவாலிட்டி நல்லா தெளிவாகவே இருக்கு.
அன்மியூட்ல வைங்க. இல்லை எனக்கு வீடியோ மட்டும் போதும், ஆடியோ வேண்டாம் அப்படின்னாக்கா இதில் மியூட்டில் போட்டுக்கோங்க.
ok, இப்போ நம்ம ஹோம்ல போய் பார்ப்போம். இப்போ ஹோம்ல பார்த்தீங்கன்னாக்கா
ஸோ இப்போ கேட்டிங்களா, இப்போ ஆடியோ ரெக்கார்டிங் தெளிவாகவே இருக்கு. இப்போ இதுல ரியர் கேமராவுடைய வியூவும் பார்க்கணும், ரியர் camera ரெக்கார்ட் ஆன விஷயத்தையும் நம்ம பார்க்கணும் அப்படின்னாக்கா ரைட் சைடு ஓரத்துல ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னாக்கா பின்னாடி இருக்கிற வியூவும் இதுல காட்டும். இதோ பின்னாடி ரெக்கார்டான வியூ இது. இதுல என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னாக்கா நம்ம சன்ஃபிலிம் போட்டிருக்கிறோம், கொஞ்சம் லைட்டா டார்க்கா போட்டிருக்கிறோம். அந்த சன்ஃபிலிம்னால இப்படி தெரியுது. அந்த சன்ஃபிலிம் இல்லைனாக்கா தெளிவா தெரியும், இந்த போர்ஷனும் தெளிவா தெரிஞ்சிருக்கும்.
அப்படின்னாக்கா அங்கே ரெக்கார்டிங் ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இப்போ இது பக்கத்தில் பாருங்க, ஹோம் பட்டன் இருக்கு, அது ஹோம் ஆப்ஷன் இருக்கு இது பக்கத்தில்.
ஸோ ok, ரெக்கார்டிங் ஆப்ஷன் ரொம்ப நல்லாவே கிளாரிட்டியா இருக்கு. அதாவது ஆடியோ பிளஸ் வீடியோ ரெண்டுமே ரொம்ப தெளிவா கிளாரிட்டியோட பதிவாகுது. அண்ட் இதுல செட்டிங் இருக்கு. இந்த குறிப்பிட்ட இந்த ரெக்கார்டிங் மட்டும் டெலீட் பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த டெலீட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி டெலீட் the current அப்படின்னு கொடுத்தீங்கன்னாக்கா குறிப்பிட்ட அந்த போர்ஷன் மட்டும் டெலீட் ஆகும். இல்ல எல்லா வீடியோஸும் டெலீட் ஆகணும்னாக்கா டெலீட் ஆல் கொடுத்தீங்க கொடுத்தீங்கன்னாக்கா எல்லா வீடியோஸும் டெலீட் ஆயிடும். ஸோ ok, இதை நீங்க கிளிக் பண்ணீங்க, மறுபடியும் இந்த ஓரத்தில் இருக்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னாக்கா ஃப்ரண்ட் கேமரால என்ன ரெக்கார்ட் ஆகுதோ அது காட்டும். ப்ளஸ் இங்க பாத்தீங்கன்னாக்கா right side and left side option இருக்கு. நம்ம இதெல்லாம் கிளிக் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். அதாவது மூணு மூணு நிமிஷத்துக்கோ அஞ்சு அஞ்சு நிமிஷத்துக்கோ ரெக்கார்ட் ஆகும். அடுத்த அஞ்சு நிமிஷத்துல என்ன ரெக்கார்ட் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம இதுல பார்த்துக்கலாம். இப்படி மூவ் பண்ணி மூவ் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம ஹோமுக்கு போயிடலாம். அடுத்தது செட்டிங்ஸ் இருக்கு. செட்டிங்ஸ் ஆஸ் யூஷுவல் எல்லாருக்கும் புரியும்படி தான் இந்த செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. Volume setting, video resolution, photo quality. அதாவது ஃபோட்டோ குவாலிட்டினாக்கா நம்ம ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறோம் பாருங்க, அதோட இது ஃபோட்டோ குவாலிட்டி. அதுக்கப்புறம் லூப் ரெக்கார்டிங்கு, செட்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதில் நைட் விஷன் இருக்கு. நைட் விஷனை நான் ஆன் பண்ணி வச்சிருக்கிறேன். மோஷன் டிடெக்ஷன் இருக்கு. மோஷன் டிடெக்ஷனை நான் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறேன். அதாவது நம்ம காரை பார்க் பண்ணி வைக்கிறோம், அப்போ ஏதாவது முன்னாடி இல்லை காருக்கு பின்னாடி ஏதாவது மூவ்மெண்ட்ஸ் இருக்குனாக்கா அதை ரெக்கார்ட் பண்ணும்னு இதில் சொல்லியிருக்கிறாங்க. பட் இன்ஜின் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா சாக்கெட்ல பவர் போகாது. பவர் போகாம இது எப்படி ரெக்கார்ட் ஆகும்னு எனக்கு தெரியல. இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணியும் பார்த்ததில்ல. மோஷன் டிடெக்ஷன் கரெக்டாக ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகாதான்னு எனக்கு தெரியல. நான் யூஸ் பண்ணி பார்த்ததில்ல. ஸோ ok, செட்டிங்ஸ் வந்து ஈஸியாக எல்லாருக்கும் புரியும்படி தான் இருக்கு. அண்ட் இதில் ஃபார்மேட் ஆப்ஷன் இருக்கு. இந்த எஸ்டி கார்டில் இருக்கிற மொத்த வீடியோஸையும் டெலிட் பண்ணணும், ஃபார்மேட் பண்ணணும்னாக்கா ok கொடுத்தீங்கன்னாக்கா ஃபார்மேட் ஆகிடும். அவ்வளோதான். இப்போ நம்ம கார் டிவிஆருக்கு போயிடலாம். கார் டிவிஆர்ல ஒரு ஆப்ஷனும் இருக்கு. இந்த இடத்துல அது மேலே இங்க பிரைட்னஸை குறைக்கிறதுக்கு இன்க்ரீஸ் பண்றதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னாக்கா பிரைட்னஸ் குறைஞ்சிரும். ஸோ நைட் டைம்ல டிரைவ் பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கும். இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னாக்கா பிரைட்னஸ் இன்க்ரீஸ் ஆயிடும். ஓகேங்களா? ok, இப்போ ரியர் கேமராவை நான் போட்டு வச்சிருக்கிறேன். நான் பின்னாடி வர வியூ இப்போ தெளிவாக தெரியும். பிளஸ் அது போக இது செவன் சீட்டருங்கிறதுனால பின்னாடி யாராச்சும் உக்காந்து இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய தலை தான் தெரியும் மேக்சிமம். இந்த நார்மல் ஐஆர்விஎம் யூஸ் பண்ணிட்டு போறோம் அப்படின்னாக்கா. ஸோ இப்போ நம்ம SMART IRVM with camera போட்டிருக்கிறதுனால இப்போ பின்னாடி எத்தனை பேர் உக்காந்தாலும் நம்மளுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, அவங்களுடைய தலையும் மறையாது. ஸோ தெளிவா பின்னாடி என்ன வண்டி வந்துட்டு இருக்குன்னு இதுல காட்டும். பிளஸ் நைட்ல எப்படி ப்ரோ இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டிருக்கிறீங்க.
நைட் டைம்லயும் ரொம்ப தெளிவாகவே ரெக்கார்ட் ஆகுது. பின்னாடி ஏதாச்சும் ஹெட்லைட்ஸ் வருது, ஹெட்லைட்டோட வெளிச்சம் வந்தாலும் இதுல டிம் ஆப்ஷன் இருக்கிறதுனால இதோட பிரைட்னஸை குறைச்சிட்டு நம்ம ட்ரை பண்ணா நல்லாவே இருக்கு, நல்லா கம்ஃபர்டபுளாவே இருக்கு. அதாவது வெளிச்சம் இருந்தா ரொம்ப பிரைட்டா நைட் டைம்ல ரெக்கார்ட் ஆகுது. வெளிச்சம் இல்லாத ஏரியால, அதாவது ரொம்ப டார்க்கான ஏரியால நீங்க டிரைவ் பண்ணிட்டு போறீங்கன்னாக்கா இதுலயும் டார்க்கா தான் தெரியும். பட் ஏதாவது ஒரு மூவ்மெண்ட்ஸ் இருக்குனாக்கா இதுல உங்களுக்கு காட்டும். அண்ட் இந்த மோகோ பிராண்ட்ல பாத்தீங்கன்னாக்கா மூணு வேரியன்ட்ஸ் இருக்கு. ஒன்னு ஹெச்டி, ஒன்னு டூ கே டிஸ்பிளே, இன்னொன்னு ஃபோர் கே டிஸ்பிளே. இப்போ நான் போட்டுருக்கிறது டூ கே டிஸ்பிளே. இந்த மூணு வேரியன்ட்ஸ் உடைய price பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய டிஸ்பிளேல ஷோ ஆயிட்டு இருக்கும், நீங்க பாத்துக்கோங்க. இப்போ நான் போட்டிருக்கிறது டூ கே டிஸ்பிளே, ரொம்ப கிளாரிட்டியாவே இருக்கு. பிளஸ் இதுல நான் வந்து ரிவர்ஸ் கேமராவுடைய வயர் கனெக்ஷனை இதுல கொடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம ரிவர்ஸ் கியரை போட்டோம் அப்படின்னாக்கா இதுலயும் ரிவர்ஸ் காட்டும். இதோ பாருங்க, அந்த ரிவர்ஸோடைய கைட்லைன்ஸ் காட்டும். நான் ரிவர்ஸ் கேமராவை சாரி ரிவர்ஸ் கியரை போட்டு வச்சிருக்கிறேன். இது நியூட்ரலு. இப்போ ரிவர்ஸ் கியரை போடுறேன். ரிவர்ஸ் கியரை போட்டோன்னே கம்பெனி ரிவர்ஸ் camera ஆன் ஆயிடுச்சு. இதுல கைட்லைன்ஸ் காட்டுதுங்களா, அதே மாதிரி இதுலயும் கைட்லைன்ஸ் காட்டும், இதுலயும் கைட்லைன்ஸ் காட்டும். இப்போ ரிவர்ஸை நான் எடுத்துட்டேன், நியூட்ரல் ரிவர்ஸ் போடுறேன், கைட்லைன்ஸ் காட்டு காட்டுது பாத்தீங்களா. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு கைட்லைன்ஸ் காட்டுறதுனால. சரி, ok.
இடத்துல ஆப்போசிட்ல நான் மேலே பார்த்துட்டேன், எந்த ஒரு வெஹிக்கிளும் வரலை, அதாவது பஸ்ஸு லாரியோ வரலை. ஸோ அதனால நான் என்ன பண்ணுறேன்னாக்கா என்னுடைய லைன்லேயே ஏறுறேன். இப்போ பாருங்கள், என்னுடைய லைன்லேயே நான் திருப்பிட்டேன் வண்டியை. கிட்டத்தட்ட இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடுக்கு மேலே வண்டி போனதுக்கு அப்புறம் தான் நான் செகண்ட்லேருந்து தேர்டுக்கு மாற்றுறேன். இந்த இடத்துல ஹாரன்லாம் நல்லா கொடுத்துக்கணும், ஏன்னா இது வளைவுங்கிறதுனால நல்லா ஹாரன் கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல மேக்ஸிமம் நீங்கள் செகண்ட் கியரை போட்டுக்கலாம். இப்போ நான் தேர்ட்ல இருந்து செகண்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா இது பிளைண்ட் ஸ்பாட், வளைவில் எந்த வெஹிக்கிள்ஸ் வருது என்ன இருக்குது அப்படின்னு நம்ம கண்களுக்கு தெரியல. ஸோ பிளைண்ட் ஸ்பாட் இடத்துல நீங்கள் பொறுமையாக செகண்ட் கியரை போட்டு திருப்பிக்கலாம். இந்த இடத்துல ஆப்போசிட்டில் நான் மேலே பார்த்துட்டேன், எந்த ஒரு வெஹிக்கிளும் வரலை, அதாவது பஸ்ஸு லாரியோ வரல. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன்னாக்கா என்னுடைய லைன்லேயே ஏறுறேன். இப்போ பாருங்கள், என்னுடைய லைன்லேயே நான் திருப்பிட்டேன் வண்டியை. கிட்டத்தட்ட இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடுக்கு மேலே வண்டி போனதுக்கு அப்புறம் தான் நான் செகண்ட்லேருந்து தேர்டுக்கு மாற்றுறேன். இந்த இடத்துல ஹாரன்லாம் நல்லா கொடுத்துக்கணும், ஏன்னா இது வளைவுங்கிறதுனால நல்லா ஹாரன் கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல மேக்ஸிமம் நீங்கள் செகண்ட் கியர் போட்டுக்கலாம். இப்போ நான் தேர்ட்ல இருந்து செகண்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா இது பிளைண்ட் ஸ்பாட், வளைவில் எந்த வெஹிக்கிள்ஸ் வருது என்ன இருக்குது அப்படின்னு நம்ம கண்களுக்கு தெரியல. ஸோ பிளைண்ட் ஸ்பாட் இடத்துல நீங்கள் பொறுமையாக செகண்ட் கியரை போட்டு திருப்பிக்கலாம். ஆனால் திருப்பும் பொழுது கிட்டத்தட்ட நம்ம ஏலகிரி ரீச் ஆயிட்டோம். அவ்வளோதான், ஏலகிரிக்கு நம்ம ரீச் ஆயிட்டோம். பதினாலு கிலோமீட்டர் மேலே ஏறுறது ஏறிட்டோம். இப்போ ஏலகிரிக்கு வந்துட்டோம் நம்ம. இப்போ ஒரு தாத்தா பாருங்க, ராங் சைடில் ஓட்டை கடிக்கிறாரு. இந்த தாத்தா ராங் சைடில் ஓட்டை கடிக்கிறாரு. நான் ஆல்ரெடி இவரை வாட்ச் பண்ணிட்டேன், சென்டர் மிரரில் வாட்ச் பண்ணிட்டேன். இப்போ நான் அதை கவனிக்காமல் நான் இந்த லேண்டில் இருந்து அந்த ஷேர் ஆட்டோ ஓவர்டேக் பண்ணதுல இருந்து நான் இப்படி வந்திருந்தா நம்மளுடைய car அவர் மேலே மோதி இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்து பக்காவாக ட்ரைவ் பண்ணாதான் யார் மேலேயும் நம்மளுடைய வண்டி மோதாமல் நம்மளும் சேஃபாக ட்ரைவ் பண்ண முடியும். இப்போ இந்த இடத்துல செகண்ட் கியரை போட்டேன். போட்டுட்டு ப்ராப் நான் செகண்ட் கியர் தான் போட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். தேர்ட் கியர் போடலை. இப்போ நான் தேர்ட் கியரை சேஞ்ச் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட நம்ம ஏலகிரி ரீச் ஆகிட்டோம். அவ்வளோதான், ஏலகிரிக்கு நம்ம ரீச் ஆகிட்டோம். பதினாலு கிலோமீட்டர் மேலே ஏறுறது ஏறிட்டோம். இப்போ ஏலகிரிக்கு வந்துட்டோம் நம்ம. இப்போ ஒரு தாத்தா பாருங்க, ராங் சைடில் ஓட்டை கடிக்கிறாரு. இந்த தாத்தா ராங் சைடில் ஓட்டை கடிக்கிறாரு. நான் ஆல்ரெடி இவரை வாட்ச் பண்ணிட்டேன், சென்டர் மிரரில் வாட்ச் பண்ணிட்டேன். இப்போ நான் அதை கவனிக்காமல் நான் இந்த லேண்டில் இருந்து அந்த ஷேர் ஆட்டோ ஓவர்டேக் பண்ணதுல இருந்து நான் இப்படி வந்திருந்தா நம்மளுடைய car அவர் மேலே மோதி இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்து பக்காவாக ட்ரைவ் பண்ணாதான் யார் மேலேயும் நம்மளுடைய வண்டி மோதாமல் நம்மளும் சேஃபாக ட்ரைவ் பண்ண முடியும். இப்போ இந்த இடத்துல செகண்ட் கியரை போட்டேன். போட்டுட்டு.
ok ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் என்ன SMART IRVM போட்டிருக்கிறேன்னு. மோக்கோ பிராண்டோடைய two K front and rear cam recording கேமராவோட SMART IRVM நான் போட்டிருக்கிறேன். இது ரெண்டாவது வேரியண்ட்டு நான் போட்டிருக்கிறேன். இந்த வேரியண்ட்டுடைய price ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழுலேருந்து பதினெட்டாயிரம் வரும். ஓகேங்களா? ok, இது போக நிறைய வேற வேற பிராண்ட்ல ஸ்மார்ட் ஐஆர்விஎம்ஸ் இருக்கு. அதில் எது பெஸ்ட்டாக இருக்கோ, எது உங்களுக்கு பட்ஜெட்டாக இருக்கோ அது போட்டுக்கோங்க. இல்லை என்னால் SMART IRVM வாங்குற அளவுக்கு பட்ஜெட் இல்லை ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா நார்மல் டேஷ் கேமராஸ் இருக்கு. அந்த நார்மல் டேஷ் camera முன்னாடி பின்னாடி ரெக்கார்டிங் camera நீங்க போட்டுட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு சேஃப்டியா இருக்கும். நாளை பின்ன வண்டியில ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வருது, அதாவது ஏதாவது ஒரு சின்ன சிறு விபத்து நடக்குது, அது நம்மளால நடந்ததா இல்லை ஆப்போசிட்ல வந்தவங்களால நடந்ததா அப்படின்னு ஒரு ப்ரூஃப், ஒரு எவிடன்ஸ்க்காக அது நீங்க அது நீங்க போடுறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சேஃபா இருக்கும்னு நான் சொல்றேன். இப்போ இந்த மோகோ பிராண்டோடைய SMART IRVM உடைய செட்டிங்ஸ் அண்ட் அதை எப்படி நம்ம ஃபிட் பண்றது, இதோடைய ரியர் camera எங்க இருக்கு, இதுல ஆடியோ அவுட்புட் எப்படி இருக்கு, வீடியோ அவுட்புட் எப்படி இருக்குன்னு இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க. ok ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தா நீங்க இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கலாம். நான் உங்களுக்கு டவுட்ஸ்க்கு சீக்கிரம் கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேன். மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Auto Tech.